வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 6 லட்சம் தாங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் உங்களுக்கு தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்னென்னலாம் வசதி இருக்குது, இது எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அதனால் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே வந்துட்டு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரை பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து கூட பார்த்துக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 6 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட் இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு குடோன் வைக்கிறதுக்கு, இல்லை பெரிய லெவலில் கம்பெனி மாதிரி வைக்கிறதுக்கு, இது மாதிரி இதுக்கெல்லாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா யூஸ் ஆகும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து பார்த்திங்கன்னா 31 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வஞ்சி மணியாச்சி அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதுதான் ரயில்வே ஸ்டேஷனுங்க. இங்கே இருந்துட்டு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் இருக்குதுங்க. அப்புறம் திருநெல்வேலியிலேருந்து பார்த்திங்கன்னா 37 கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. இந்த ரெண்டுக்கும் நடுவில் இந்த வஞ்சி மணியாச்சி அப்படிங்கிற ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி மேலும் விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது போக இந்த வீடியோட கடைசியில் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் தெரியும். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க ஸ்க்ரீனில் நம்பர் வரும் லாஸ்ட்டில், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. மொத்தமாக 3 ஏக்கர் 50 சென்ட் இருக்குது. இன்னும் விலை குறையிற கூட வாய்ப்புகள் இருக்குது பேசுனா. வஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்லா ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 35 அடி அகலமுள்ள ரோடுங்க. அதுவும் தார் ரோடு. 150 அடி பார்த்திங்கன்னா முகப்பில் இருக்குதுங்க. 3 ஏக்கர் 50 சென்ட்டுக்கு சேர்த்து தார் ரோடு முகப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 அடி இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் நண்பர்களே, போய் பாருங்கள். ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வரும் இந்த வீடியோட கடைசியில், பொறுமையாக பாருங்க, பார்த்து அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான வீடியோஸ் எல்லாமே நம்மளோட சேனலுக்கு போய் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லா மாவட்டங்களுமே தமிழ்நாட்டுக்குள்ளே கவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
இந்த மாதிரி காலி இடங்கள் போடுறோம். அது போக வீடுகளும் போட்டுட்ருக்கோம். குறைந்த விலையில் தோட்டங்களும் நம்மளோட சேனலை தேடி தேடி போட்டுட்ருக்கோம். எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா கான்டாக்ட் நம்பர் டைரெக்டாகவே கொடுத்துருவோம். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி அந்த அந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். 150 அடி தார் ரோடு முகப்பில் இருக்குதுங்க. தார் ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 35 அடி அகலத்தோடு இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் கீழே தரேன் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.